அக்கா சலூன் கடையில போய் ஒரு முடி வெட்டுங்கன்னு சொன்னாங்க. நம்ம எங்க வந்திருக்கோம்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல ஒரு சலூன் கடை இருக்கு, ஸ்ரீராம் சலூன் கடை இருக்கு. அந்த கடையில போய் முடி வெட்டுவோம். அவரு என்ன சொல்லுவாருன்னு தெரியல. ஆனா ஒவ்வொரு கடையில போய் என்னைக்கு அடியில போது மட்டும் தெரியல. வாங்க போய் கேட்போம். வாங்க சலூன் கடைக்குள்ள போவோம். முடி வெட்டணும். எந்த பாய் கட்டிங்?
பாய் கட்டிங்கன்னா எப்படி வெட்டணும்?
அதான் உங்களை மாதிரிதான் பசங்க கட்டிங்.
சரி.
வெட்டி விடுங்க. ஏ வெட்டுங்க. ஓசி போடுங்க.
நீ முடி வெட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
பிறந்ததுல இருந்தே வெட்டலீங்க.
இப்ப மட்டும் எதுக்கு?
ஒரே ஒரு முடினே, ஒரு முடி.
அச்சோ, என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது?
குருவி போனா பரவாயில்லைங்க, நேத்து ரெண்டு பாம்பு உள்ள போச்சு, முதல்ல அதை எடுங்க.
நம்ம ஸ்ரீராம் அண்ணன் பாய் கட்டிங்கன்னு சொன்ன உடனே அவரு உட்கார்ந்து வெட்ட ஆரம்பிச்சாரு. நம்ம கடைசியா நம்ம டேர் தானே பண்ணணும். ஒரு முன்னோட அழகா அண்ணன் வெட்டி விட்டாரு. இங்க வாங்க, நம்ம அண்ணன் வெட்டி விட்டாரு. நீங்களும் அண்ணன் கடைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது டேரா கொடுங்க.